இந்த ஆயிரம் வருடமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளுகை செய்வார். இந்த பூமியில் உள்ள ஜனங்கள், அதாவது இந்த பூமியில் அப்பொழுது இருக்கிறவர்கள் முத்திரை தரித்து கொள்ளாதவர்கள், அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரிக்காதவர்கள், அந்த ஆர்எஃப்ஐடி சிப்பை வைக்காதவர்களாய் இருப்பார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். ஆயிரம் வருட அரசாட்சி என்பது என்ன என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். நம்முடைய ஆதி பிதாக்களான ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பொழுது இந்த பூமிக்கு பாவம் வந்தது. பொல்லாத சாத்தான் சொல்லி கொடுத்தபடி அவனுடைய பேச்சை கேட்டு அவர்கள் பாவம் செய்தார்கள். அதனால் இந்த பூமியை ஆளுகை செய்ய அவன் வந்துவிட்டான், பொல்லாத சாத்தான். முதலில் இந்த உலகத்தை ஆளுகிற பொறுப்பு, அதிகாரம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதை சாத்தானிடம் நாம் இழந்து போனோம் மனிதர்கள். இப்பொழுது இந்த ஆறாயிரம் வருடமாக தொடர்ந்து சாத்தானின் அதிகாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பொல்லாத சாத்தான் என்ன செய்கிறான் என்றால், அவன் மனிதர்களோடு பேசுகிறான். ஒவ்வொரு மனிதனோடும் பேசி இச்சையை தூண்டி பாவ எண்ணங்களை தூண்டி ஒவ்வொரு மனிதனையும் கவனித்து பாவத்தை செய்ய வைக்கிறான். பாவம் செய்யும் போது அப்படிப்பட்ட மனிதனை விட்டு கர்த்தர் விலகி போகிறார். அப்பொழுது அவன் நரகாக்கினைக்கு சென்று விடுகிறான். பாவத்தின் துவக்கத்தை அவன் ஆரம்பித்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மனிதர்களையும் பாதாளத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. ஆதியிலே ஏவாளம்மாவை ஏமாற்றியது போல இப்பொழுதும் அவன் ஒவ்வொரு மனிதனையும் ஏமாற்றி கொண்டு வருகிறான். அப்படி ஒவ்வொரு நிலையிலும் மனிதர்கள் ஏமாற்றப்பட்டு பாவம் செய்து பாவத்தில் பெருகி கர்த்தரை மறந்து நம்முடைய பிதாவாகிய தேவனை மறந்து எல்லாவித பாவங்களுக்கும் இடம் கொடுத்து நரகாக்கினைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து நம்மை மீட்கும்படி வந்தார். பரிசுத்த ஆவியானவர் ஆதி முதல் நம்மோடு பேசி நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை மீட்டு கொள்ளும்படியாக, பொல்லாத சாத்தானின் வலையில் விழாதபடி நம்மை காத்து கொள்ளும்படியாக. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இரண்டு விதமான போராட்டங்கள் உண்டு. அதாவது பொல்லாத ஆவிகள் வந்து பேசுகிறது, அதனால் பாவ இச்சை மனிதனின் இருதயத்தில் தோன்றுகிறது. அதே சமயத்தில் பரிசுத்த ஆவியானவரும் வந்து பேசுகிறார். அப்பொழுது பரிசுத்த உணர்வு நமக்கு வருகிறது. இப்பொழுது எதை நாம் கேட்டு கீழ்ப்படுகிறோம்? நம்முடைய ஆத்துமா பொல்லாத ஆவிக்கு கீழ்ப்படிந்தால் அந்த மனிதன் தொடர்ந்து பொல்லாத ஆவிக்கே கீழ்ப்படிந்து கொண்டிருந்தால், பாவத்துக்கு இச்சைக்கு இடம் கொடுத்து கொண்டிருந்தால், வீண் பெருமைகளுக்கு இடம் கொடுத்து கொண்டிருந்தால், அந்த மனிதனின் வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து சென்றதானால், மனம் திரும்பாமல் இருந்தால், அந்த பாவம் முழுமையடைந்தால் அந்த மனிதன் பாதாளத்திற்கு சென்று விடுவான். இறந்த பின்பு நரகம்தான், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவதினால். ஒருவேளை இரண்டு க உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் பொல்லாத ஆவிகளின் பேச்சையும் கேட்க வேண்டியிருக்கும், காதில் வந்து விழும், பரிசுத்த ஆவியானவர் பேசுவதும் கேட்கும். ஆனால் நமக்கு எது பரிசுத்தம் எது நீதி என்பதை புரிந்து அதற்கு கீழ்ப்படுகிற மனம் வேண்டும். மனதில் நாம் எடுக்கிற முடிவே முக்கியமானது. அப்படி நாம் நன்மையை நீதியின் பாதையில் நடப்போமானால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்த தொடங்குவார். நாம் பாவத்துக்கும் இச்சைக்கும் வீண் பெருமைக்கும் இடம் கொடுத்தோமானால், அதாவது பொல்லாத சாத்தானின் ஆயுதம் முக்கூர் உள்ள ஆயுதம், அந்த ஒரே ஒரு கம்பு போன்ற ஒரு பொருளில் மூன்று விதமான கூர்மையான நுனி பகுதி இருக்கும். அதை தான் முக்கூர் உள்ள ஆயுதம் என்று சொல்வது. அது எதற்கு பொருளாக இருக்கிறது என்றால், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையை குறிக்கிறது. இந்த மூன்று விஷயங்களால் மனிதனை அவன் குத்தி கிழித்து தன் பக்கம் இழுத்து பாதாளத்தில் சென்று பாதாளத்திற்கு செல்ல அவர்களை பயன்படுத்தி விடுவான். அப்படிப்பட்டவர்களாக தீய மனிதர்களாக மாற்றி விடுவான். அந்த மூன்று விஷயங்கள் என்னவென்றால், கண்களின் இச்சை, கண்களால் பார்த்து பார்த்து இன்பம் கொள்வது. அப்படிப்பட்ட பாவமான காரியங்களை நம்மை விட்டு அகற்றி போட்டு அதை வெறுக்க வேண்டும். அப்பொழுது அந்த பாவத்திலிருந்து விடுதலையாகலாம். மாம்சத்தின் இச்சை, சாப்பிடுவது, ஒழுக்கக்கேடாய் நடப்பது, ஒரு தனி மனித ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு இதுவும் அவனுடைய இச்சையின் ஒரு காரியம்தான். அந்த முக்கூறில் அதுவும் ஒரு கூறாய் இருக்கிறது. மனிதனை கொல்வதற்கு அவன் பயன்படுத்துகிற ஆயுதம். அந்த மாம்ச இச்சையையும் நாம் ஜெபிக்க வேண்டும். பின்பு ஜீவனத்தின் பெருமை, நம்முடைய பெருமையை தூண்டி விடுவான். நீ எவ்வளவு பெரிய ஆள், நீ இதை செய்ய வேண்டாமா, அதை செய்ய வேண்டாமா, நீ போய் இதை செய்யலாமா என்றெல்லாம் வீண் பெருமையை தூண்டிவிட்டு பாவ எண்ணங்களை நமக்கு கொண்டு வருவான். இப்படிப்பட்ட விஷயங்களிலும் நாம் எச்சரிக்கையுடன் இருந்து அவனுடைய தந்திரத்தை புரிந்து கொண்டு நாம் நம்மை தாழ்த்தி கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து வேதத்தை வாசித்து ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நீதி மார்க்கத்தையே நாம் சென்று கொண்டிருந்தால் அந்த விஷயத்தையும் ஜெயிக்கலாம். இந்த மூன்று விதமான சோதனைகளையும் ஜெயித்த பின்னால் நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறத் தொடங்குவோம். வாழ்க்கை கடினமானது அல்ல, பரிசுத்தமாய் வாழ்வதும் கடினமானது அல்ல, மிக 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 சுலபமானது. ஒன்றே ஒன்று, பரிசுத்தத்தை விரும்ப வேண்டும். நாம் எதை நேசிக்கிறோமோ அதை போல நம்மை மாறுவோம். நம்மை கர்த்தர் மாற்றுவார்.
நாம் பரிசுத்தத்தை விரும்பினால் பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மை மாற்றுவார். நாம் பாவத்தை விரும்பினால் பாவத்திற்கு அதிகாரியான பொல்லாத ஆவிகள் வந்து ஆளுகை செய்து நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். நம்மளுடைய விருப்பம் எது என்பதே முக்கியமாக இருக்கிறது. அதனால்தான் பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்தை நேசிக்க வேண்டும், கர்த்தரை நேசிக்க வேண்டும், பொல்லாத பொல்லாதவனை வெறுக்க வேண்டும். நம் வாழ்க்கை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நான் பரிசுத்தமாய் வாழ்வேன் என்ற ஒரு முயற்சி, ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே நான் எல்லாவித இன்பங்களையும் அனுபவித்து வாழ்வேன் என்று நினைக்கக்கூடாது. அது தவறு. ஆதியிலே தேவன் பரிசுத்தமாய் சந்தோஷமாய் வாழதான் படைத்தார். ஆனால் நாம் தான் கெடுத்து போட்டோமே. இப்பொழுது சபிக்கப்பட்ட பூமியில் இருக்கிறோம். சாத்தானை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து விட்டு விட்டோம். அவனை விரட்டுகிற வேலையில் அல்லவா இப்பொழுது நாம் இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் ஜாலியாக இருக்க முடியாது. கர்த்தர் படைத்தது போலவே நாம் வைத்திருந்தால் நாம் ஜாலியாக இருந்திருக்கலாம். இப்பொழுது அதற்கு வாய்ப்பில்லை. நாம் பொல்லாத சாத்தானை விரட்டிவிட்டு இந்த பூமியை நாம் ஜெயித்து மீண்டும் பெற்றுக்கொண்டால்தான் அந்த நிலைக்கு சந்தோஷமாய் வாழ முடியும். அது நித்திய ஜீவனில் பெற முடியும். இவ்வுலக வாழ்க்கையில் இப்பொழுது நமக்கு போராட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தேசத்தின் எல்லையில் நிற்கிற ஒரு போர் வீரனை போல நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு போர் வீரன், ஒரு சோல்ஜர், அவர் தம்முடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் தியாகம் செய்து யுத்த களத்தில் நிற்க வேண்டியவர். அவர் சந்தோஷமா இருக்க முடியுமா? அப்படி இருந்தால் தேசம் காப்பாற்றப்படுமா? முடியாது. அதனால் இது யுத்த காலம். யுத்தம் செய்ய வேண்டிய நேரத்தில் யுத்தம் செய்ய வேண்டும். ஜாலியா இருக்க வேண்டிய காலம் கர்த்தர் நமக்கு தருவார் நித்திய ஜீவனில். அப்பொழுது இருந்து கொள்ளலாம். அது கோடி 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 ஆண்டுகளாக நித்திய நித்தியமாக நிரந்தரமாக நாம் சந்தோஷமாய் தான் வாழப்போகிறோம். கண்ணீர் இல்லாமல், கவலை இல்லாமல், வெயில் படாமல் சந்தோஷமாய் இருக்க போகிறோம். அதனால் அது அப்பொழுது அனுபவித்துக் கொள்ளலாம். இப்பொழுது போராட்ட காலம். நாமே பொல்லாத சாத்தானை இந்த பூமியிற்குள் விட்டோம். அவன் அதிகாரத்திற்கு ஒப்புவித்தோம். நாமே அவனை அடித்து விரட்ட வேண்டும். அவன் கொடுக்கிற எல்லா உபத்திரவங்களையும் தாங்கி கொண்டு அவனை எதிர்த்து அவனை வெற்றி பெற்று கர்த்தர் தந்த பூமியை அவரிடத்தில் மீண்டுமாக நாம் ஒப்படைக்க வேண்டும். அவனை விரட்டி சுத்திகரித்து நாம் அவரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். அப்படி செய்கிற யுத்த காலத்தில் நாம் இருக்கிறோம். அதனால் அதற்கு ஏற்ற காரியங்களை நாம் செய்ய வேண்டும். நம் அழைப்பு என்ன, நாம் இருக்கிற காலம் என்ன, நம் வாழ்க்கை எதற்கு என்பதை புரிந்து வாழ வேண்டும். பரிசுத்தமே வாழ்க்கையின் வெற்றி. அதுவே நம்முடைய நோக்கமாய் இருக்க வேண்டும். நாம் எல்லோருமே கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே போர் வீரர்களாக தான் இந்த உலகத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்வடைய வேண்டும். இவ்வுலகத்தில் மற்றவர்கள் வாழ்வது போல சுகபோகமாக வாழும் நேரம் இது அல்ல. ஏனென்றால் அவர்கள் கொஞ்ச காலம் சுகபோகமாக அவர்கள் செய்த நீதியின் பலனை அனுபவித்து பாதாளத்திற்கு சென்று மொத்தமாக அவர்கள் வாழ்க்கை முடிய போகிறது. அது நிரந்தரமற்றது பாவிகளுடைய வாழ்க்கை. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையோ அப்படி அல்ல. இவ்வுலகத்தில் போராட்டத்தை சந்தித்து வெற்றி பெற்று நிரந்தரமாக சந்தோஷமாக சமாதானமாக நாம் வாழப்போகிறோம். அது ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக கர்த்தரோடு கூட மிக நெருங்கி பக்கத்திலேயே இருந்து அவர் போகுமிடமெல்லாம் போகிற பாக்கியம் நமக்கு கிடைக்கப் போகிறது. வெளிப்படுத்தல் வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்தை நாம் பார்க்கலாம். இப்படி கர்த்தர் நமக்கு மேன்மையான காரியங்களை வைத்திருக்கிறார். அதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். இந்த ஆறாயிரம் வருட காலமும் கர்த்தரோடு கர்த்தரோடு இணைந்து கர்த்தருக்காக நாம் இந்த ச சாத்தானின் சேனையை முறியடித்து நமக்கு வரும் உபத்திரவங்களிலெல்லாம் உறுதியாய் இருந்து சாத்தானை ஜெயிக்க வேண்டும். இந்த காலம் முடியும் போது, இந்த ஆறாயிரம் வருடம் முடியும் போது மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கும். அந்த தேவாலயத்திற்குள் செல்வதற்கு சாத்தான் அந்தி கிறிஸ்துவாக அவன் உள்ளே செல்ல முயற்சிப்பான். இந்த காலம் வருவதுதான் அவனுடைய பாவத்தின் உச்சகட்டமாக பூமியில் மூன்றாம் தேவாலயம் இருக்கும். அந்த நேரத்தில் பொல்லாத அந்தி கிறிஸ்து தேவாலயத்திற்குள் நுழைய முயற்சிப்பான். அது அவனுடைய பாவத்தின் முடிவாய் இருக்கும், உச்சகட்டமாய் இருக்கும். அந்த நிலையில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக இரண்டாம் வருகையில் வருவார். அவரோடு கூட பரிசுத்தவான்களும் வருவார்கள். அவர்கள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவனை அழித்து நம்மை பரிசுத்தவான்களோடு வந்து இந்த பூமியை ஆளுகை செய்ய வருவார். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் என்றால், இந்த பொல்லாத ஆவிகள், இந்த பூமியில் இருக்கிற அத்தனை ஆவிகளும் பிடிக்கப்பட்டு பாதாளத்தில் தள்ளி அடைக்கப்படும். ஒரு தேவதூதன் வந்து இதை செய்வார் என்று வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இப்பூமியில் உள்ள எல்லா பொல்லாத ஆவிகளும் ஆயிரம் வருடம் பாதாளத்தில் அடைக்கப்பட்டு முத்திரையிடப்பட்டு இருக்கும், வெளியே வர முடியாது. இந்த ஆயிரம் வருடமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளுகை செய்வார். இந்த பூமியில் உள்ள ஜனங்கள், அதாவது இந்த பூமியில் அப்பொழுது இருக்கிறவர்கள் முத்திரை தரித்து கொள்ளாதவர்கள், அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரிக்காதவர்கள், அந்த ஆர்எஃப்ஐடி சிப்பை வைக்காதவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த ஜனங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் சொல்லப்படும், அவருடைய கட்டளைகள் போதிக்கப்படும், நீதி நியாயங்கள் போதிக்கப்படும். இந்த ஆயிரம் வருடம் முழுவதும் சாத்தானின் தலையீடு இல்லாமல் மனிதன் தன் சுய அறிவோடு எல்லா முடிவுகளையும் எடு எடுத்து வாழ்வார்கள். சாத்தான் இல்லாத பூமி பரிசுத்தமான பூமியா இது இருக்கும். மாம்சத்தின்படி நாம் நற்கிரியை செய்கிறோமா தீமை செய்கிறோமா என்று இவ்வுலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் அளவிடப்படுவார்கள். அப்படி ஒரு கூட்டத்தார் பரலோகத்திற்கு அவர்கள் பிறந்து அதிகமான மக்கள் பிறந்து ஆயிரம் வருடமும் பிறப்பும் இருக்கும் இறப்பும் இருக்கும். அப்பொழுது அவர்கள் ஜனங்கள் பரலோகத்திற்கு அநேகம் பேர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அது விளைவாக இருக்கும். இந்த ஆயிரம் வருடம் முடிந்த பின்பு, இந்த ஆயிரம் வருடம்தான் கூடார பண்டிகையாக அதற்கு உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆயிரம் வருடம் முடிந்த பின்பு மீண்டும் சாத்தான் கொஞ்ச காலம் பாதாளத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவான். அவன் பூமிக்கு வந்து மீண்டும் இருக்கிற ஜனங்களை கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு நேராக யுத்தம் செய்ய வருவான். அப்பொழுது மொத்தமாக அவனும் அவனுடைய தூதரும் பிடிக்கப்பட்டு அக்னி கடலிலே போடப்படுவார்கள். அது அவனுடைய நிரந்தரமான முடிவாயிருக்கும். இப்படி கர்த்தர் இந்த கூடார பண்டிகையை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இது ஆயிரம் வருட அரசாட்சியை குறிக்கிறது. இன்னொரு காரியம், இந்த கூடார பண்டிகையில் ஏழு நாட்களும் ஜனங்கள் கூடாரங்களில் தங்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் கூடாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருடம் கூடாரங்களில் தங்கியிருந்தார்கள். கர்த்தரால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வந்தபொழுது அதை நினைவு கூறும்படியாகவும், இவ்வுலகத்தில் மனிதனின் வாழ்க்கை அற்பமானது, கொஞ்ச காலம்தான். இவ்வுலகம் என்பது மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நிரந்தரமற்ற கொஞ்ச காலம் வாழும் ஒரு நேரம்தான், ஒரு இடம்தான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதாவது ரயிலில் பயணம் செய்யும் போது ஒருவருக்கொருவர் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள் பேசி கொண்டு வருவோம், நட்போடு பழகுவோம். அவரவர் இடம் வந்ததும் அவரவர் இறங்கி போய்விடுவோம். அதுபோல இந்த பூமியும் மனிதனுக்கு நிரந்தரமற்றது. தற்காலிகமான வாழும் இடம்தான் இந்த பூமி. அதை நாம் புரிந்து கொண்டு இதன் மேல் அதிக மோகம் கொண்டு நம் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. கர்த்தர் தந்திருக்கிற பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தவான்களாய் மாற வேண்டும். இந்த செய்தியை கேட்கிற அனைவரும் நாம் எல்லோரும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டிருக்கிறோம். கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் பங்கு பெற்று ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறப்போகிற பரிசுத்தவான்களாக நாம் மாறி கர்த்தர் நம்மை மாற்ற ஒப்பு கொடுப்போம். நாமும் மாறி பெரிய இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரோடு கூட ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.